வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். மனோஜ் வந்து ரொம்ப நேரமாக ரோகிணியை கூப்பிட்டுட்டே இருக்காங்க. ரோகிணி கதவை திறக்கிறதே இல்லை. ஒன்று மீனா வந்து முத்துவா கூப்பிடுறாங்க. அங்கே பார்த்தீங்களா, ரொம்ப நேரமாக உங்கள் அண்ணா வந்து அந்த ரோகிணியை கூப்பிட்டுட்டே இருக்காங்க, வெளியே வரமாட்டேன்றாங்க, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயா வந்து கதவை தட்டுறாங்க. கதவை திறக்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. உடனே கதவை திறக்கிறாங்க. என்ன பண்ணிட்டு இருந்த இவ்வளோ நேரம்? ஒன்றும் இல்லை, அசந்து அசந்து தூங்கிட்டேன் ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. போய் ரெடி ஆகிட்டு சீக்கிரமாக ஷோரூமுக்கு கிளம்புற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்துட்டு மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரோகிணி வந்து கதவை லாக் பண்ண போகிறாங்க. எங்கே லாக் பண்ணுற, நீ ஒன்றும் லாக் பண்ண தேவையில்ல, டேய் சீக்கிரமாக கிளம்பிட்டு வா, டோர் ஓப்பன்லேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரோகிணி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் சாப்பிட வராங்க. உடனே விஜயா வந்து சொல்கிறாங்க, ஒன்றும் நீ சாப்பிட வேணாம், எழுந்துச்சு போ அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல நீங்கள் உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனாலும் ரோகிணி வந்து சுத்தமாக சாப்பிட்றதே இல்லை. நான் ஆன்ட்டி சொன்னால் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாகவே நிற்கிறாங்க. மனோஜ் வந்து அவங்க பாட்டுக்கு சாப்பிட்றாங்க, எதுவுமே சொல்லாமல். அதை பார்த்த உடனே ரோகிணி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. எல்லாருமே ரோகிணியை பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. மனோஜ் வந்துட்டு எதை பற்றியுமே யோசிக்காமல் அவங்க பாட்டுக்கு அவங்களோட சந்தோஷமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம்